வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இதயா கல்லூரியில் இருபது ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இதயா இருபது என்னும் பெருவிழா கொண்டாட்டம். புதுச்சேரியில் இன்று ஏழு மையங்களில் நீட் தேர்வினை நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். புதுச்சேரி ஜெம் மருத்துவமனையில் இலவச கல்லீரல் சிகிச்சை முகாம் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஏழு மையங்களில் நடைபெறும் நீட் தேர்வினை நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வு நடைபெறுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள ஏழு தேர்வு மையங்களில் தேர்வு நடைபெற உள்ளது. இதில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். மேலும் தேர்வு எழுத வருபவர்கள் முழுக்கை சட்டை, ஜீன்ஸ், துப்பட்டா உள்ளிட்ட ஆடைகள் அணியக்கூடாது. பெரிய பட்டன்களை கொண்ட சட்டைகளை அணியக்கூடாது. கால்களை மூடும் விதமாக செருப்பு மற்றும் ஷூக்களை அணியக்கூடாது. குறைவான உயரமுள்ள சாதாரண செருப்புகளையே அணிய வேண்டும். நகைகள், காப்பு அணியக்கூடாது போன்ற கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை தேர்வறைக்கு செல்ல தேர்வர்கள் அனுமதிக்கப்பட்டனர். மதியம் இரண்டு மணிக்கு தேர்வு துவங்கி மாலை ஐந்து இருபது மணிக்கு நிறைவடைய உள்ளது. இந்த தேர்வை ஒட்டி தேர்வு மையங்களில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பிற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் தேசிய அளவிலான மாநாடு நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் செவிலியர் துறையில் தரமான ஆராய்ச்சியின் புதிய முன்னோக்குகள் என்ற தலைப்பில் இரண்டாம் தேசிய மாநாடு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் உயர்திரு தனசேகரன் விழாவினை தொடங்கி வைத்தார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் முன்னிலை வகித்து மாநாட்டின் கருப்பொருளை விரிவுபடுத்தினார். பொருளாளர் ராஜராஜன், மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் பதிவாளர் தக்ஷிணாமூர்த்தி, ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் வெங்கடாஜலபதி, செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் முத்தமிழ் செல்வி மற்றும் கஸ்தூரிபாய் காந்தி செவிலியர் கல்லூரியின் முதல்வர் புனித ஜோஸ்பின் ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த மாநாட்டில் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் முத்தமிழ் செல்வி வரவேற்புரையை தொடர்ந்து தேசிய அளவில் பல்வேறு கல்லூரியில் இருந்து புனித ஜோஸ்பின், யமுனா, ஜெயந்தி, பாலமுருகன், விஜயலட்சுமி, சத்யகலா, சுரேந்திரன், நிர்மலா, கோட்டீஸ்வர பிரபு மற்றும் தமிழ்ச்செல்வி ஆகியோர் விரிவுரையாற்றினர். இந்நிகழ்வின் இறுதியில் நிமிட செயலாளரின் அறிக்கையை துணை பேராசிரியர் நித்யா வழங்கினார் மற்றும் பங்கேற்பாளர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழாவின் இறுதியில் இணை பேராசிரியர் ஆயி நன்றி உரை வழங்க விழா இனிதே முடிவுற்றது.
Sri Manakula Vinayagar Nursing College, other dignitaries on the dais and off the dais, very good morning.
ஆக்சுவலாக என்னென்னா, ஸ்டேஜ் ஏறும்போது மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் வந்து குவாலிட்டேட்டிவ் அப்ரோச் தீமை பற்றி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. I think there are ten guest speakers and experts அதை பற்றி பேசுறதுக்கு. I just give a short speech, ஒரு ரெண்டு நிமிஷம் I give a very short speech, யூஸ்வலாக பண்ணுற மாதிரி. I think என்னென்னா, இப்போ I think how many of you know what is going to be celebrated?
Thank T N M C.
Almost the research is really enormous related to the
Ma'am, Assistant Professor, S M University.
கவிஞர் தமிழ் ஒலி கல்வி வட்டம் சார்பாக மே மாதம் நான்காம் தேதி அன்று மே தின பொதுக்கூட்டம் பேராசிரியர் இளங்கோ தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் தோழர் தியாகு சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தில் Socialist Unity Centre of India கட்சி மாநில செயலாளர் வழக்கறிஞர் லெனின் துரை, ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன், அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டு இயக்க தலைவர் செல்வன், செயலாளர் முருகவேல் மற்றும் ராமமூர்த்தி, தந்தை பெரியார் மார்க்சிய பெரியார் பொதுவுடைமை கட்சியின் தமிழ் மாநில துணை செயலாளர் தோழர் திருநாவுக்கரசு, தலித் அரசு ஊழியர் சங்கத்தின் புதுச்சேரி மாநில தலைவர் தோழர் ஏ டி மேகராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மோகன்தாஸ், ஏஐயுடியூசி தொழிலாளர் தோழர் சிவக்குமார், தமிழ் ஒலி கல்வி வட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கடந்த தாமர பூ பறிக்க தந்தேனையா ஏ மச்சினிக்கு. ஏ மஞ்ச வீரட்டுக்குள்ள மயில கால அடக்கி தங்க செயினும் எடுத்து தந்தேனையா ஏ தங்கத்துக்கு.
நம்ம லெனின் துரை மற்றும் உள்ள தோழர்களுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் இருக்கும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்திய சமூகத்தில் அறிவு.
கோடை காலத்தை முன்னிட்டு முத்தியால்பேட்டை திமுக சார்பில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஏற்பாட்டில் மாநில அமைப்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் மோர் பந்தலை திறந்து வைத்தார். மோர்பந்தலில் இளநீர், நுங்கு, கிருணிப்பழம், தர்பூசணி, சப்போட்டா, வெள்ளரி பிஞ்சு, கரும்பு சாறு போன்றவற்றை வழங்கி துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் ஒரு பெண்மணிக்கு தள்ளுவண்டி வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் லோகையன், உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சக்திவேல், லாஸ்பேட்டை தொகுதி செயலாளர் தியாகராஜன், கதிர்காமம் தொகுதி செயலாளர் வடிவேல், லாஸ்பேட்டை தகவல் தொழில்நுட்ப அணி சிவதாஸ், முத்தியால்பேட்டை தொகுதி கழக துணை செயலாளர் செல்வம், மாநில பிரதிநிதி சிவக்குமார், மாநில இளைஞர் அணி துணை அமைப்பாளர் உத்தமன், மாநில நெசவாளர் அணி அமைப்பாளர் செந்தில் முருகன், துணை அமைப்பாளர் சேகர் சந்துரு, மாநில மீனவர் அணி முன்னாள் துணை அமைப்பாளர் முனுசாமி, மீனவர் அணி துணை அமைப்பாளர் ஜெயமூர்த்தி, மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் நவீன், தொழில் செயற்குழு உறுப்பினர்கள் மோகனசுந்தரம், வேணு, மோகன், சிவலிங்கம், முன்னாள் தொகுதி கழக பொருளாளர் செல்வம், கழகத்தின் மூத்த முன்னோடிகள் பக்ரிசாமி, சாரங்கம், செல்வம், சொக்கலிங்கம், வீரன், கிளை கழக நிர்வாகிகள் ஏகாம்பரம், காந்தி, சண்முகம், நாராயணன், திருவேங்கடம், சுரேஷ், கார்மேகம், ஏழுமலை உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திரும்பி வாங்கண்ணா, திரும்பி வாங்கண்ணா. திரும்பி பாருங்க. ஆ ஓகே, வாங்கிட்டு கூட திரும்பி பாருங்க. அண்ணா அந்த பக்கம் அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு.
மே ஐந்து மாமேதை காரல் மார்க்ஸ் இருநூற்றி ஆறாவது பிறந்த தினம் இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கொண்டாடப்பட்டது. மனித குலத்தின் பரிபூர்ண விடுதலைக்காக அறிவியல் பூர்வமான மார்க்சிச தத்துவத்தை உலகுக்கு அளித்த மாமேதை காரல் மார்க்ஸ் இருநூற்றி ஆறாவது பிறந்த தினம் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் பாக்குடையான்பட்டு காரல் மார்க்ஸ் படிப்பகத்தில் காரல் மார்க்ஸ் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கொண்டாடப்பட்டது. இதயா கல்லூரியில் இருபது ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இதயா இருபது என்று பெருவிழா கொண்டாடப்பட்டது. இதயா கல்லூரி பெண்களின் உயர்கல்விக்காக துவங்கி இருபது ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இதயா இருபது என்றும் பெருவிழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் மற்றும் செயலாளர் அருட் சகோதரி முனைவர் ஃபாத்திமா தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக புதுவை மாநில முதலமைச்சர் ரங்கசாமி, புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் தரணிக்கரசு ஆகியோர் வருகை புரிந்தனர். கௌரவ விருந்தினராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளர்களாக கடலூர் புனித வளனார் கலைக்கல்லூரி இணை பேராசிரியர் துறைத் தலைவர் முனைவர் சவரிமுத்து மற்றும் அரியாங்குப்பம் இமாக்குலேட் பள்ளி முதல்வர் அருட் சகோதரி சமுலேலா அடைக்கலமேரி, சென்னை பெட்ரிஷியன் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆரோக்கிய மேரி கீதா ரூப்ஸ் ஆகியோர் வருகை புரிந்தனர். கல்லூரி ஒளி பரவிட வருகை புரிந்த சான்றோர்கள் திருவிளக்கு ஏற்றினர். புதுவையில் தனித்துவம் மிக்க கல்லூரி என்றும் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக உருவாக வேண்டும் என்று அனைவரும் வாழ்த்தி முதல்வர் உரையாற்றினார். இதயா இருபது, இதயா நூறு, இதயா இருநூறு என்று பல்லாண்டு வளர வேண்டும் என்று சபாநாயகர் வாழ்த்தினார். புனித வளனார் கல்லூரி இணை பேராசிரியர் முனைவர் சவரிமுத்து தனது உரையில் தொழிலதிபர்களை உருவாக்குகின்ற அருமையான கல்லூரி என்றும் திறமை வாய்ந்த பேராசிரியர்களால் திறமைமிக்க மாணவிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று பாராட்டினார். சென்னை பெட்ரிஷியன் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆரோக்கிய மேரி கீதா நல்ல கல்வியாளர்களை உருவாக்கும் கல்லூரி என்று கூறினார். சிறந்த மூன்றாம் ஆண்டு மாணவிகளுக்காக பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவற்றை மைய கருத்தாக கொண்டு நடைபெற்றன. பெற்றோர்கள், முன்னாள் மாணவியர்கள், கல்லூரியின் மீது அக்கறை கொண்ட நல் உள்ளங்கள், பல பள்ளிகளில் இருந்து பிளஸ் டூ மாணவிகள் இந்த விழாவிற்கு வருகை புரிந்தனர். கல்லூரி போற்றி பாடலுடன் இந்த விழா இனிதே நிறைவு பெற்றது.
சரவணன் அருள் நாட்டியாலயா சார்பில் மாணவிகளின் பரதநாட்டிய அரங்கேற்றம் கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரி சரவணன் அருள் நாட்டியாலயா பள்ளி சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளின் நடனம் மற்றும் பரதநாட்டியம் அரங்கேற்றுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு புதுச்சேரி சரவணன் அருள் நாட்டியாலயா சார்பில் கோடை விடுமுறையை முன்னிட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்ற நடனம் மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சரவணன் அருள் நாட்டியாலயா பள்ளியை சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு நடனங்களை ஆடினர். இதனை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்கள் கலந்து கொண்டு நடன நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சரவணன் அருள் நாட்டியாலயா பள்ளி உரிமையாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் பெற்றோர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி ஜெம் மருத்துவமனையில் கல்லீரல் மையத்தை திறந்து வைத்ததுடன் இலவச கல்லீரல் சிகிச்சை முகாமையும் முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். ஜெம் மருத்துவமனை இந்தியாவின் முதன்மையான கேஸ்ட்ரோ என்டாலஜி மற்றும் லேப்ராஸ்கோபிக் சிறப்பு மருத்துவமனையாகும். இந்த மருத்துவமனை சென்னை, கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, திருச்சூர் மற்றும் புதுச்சேரியில் அமைந்துள்ளது. லேப்ராஸ்கோபிக் கீஹோல் அறுவை சிகிச்சையை தென்னிந்தியாவில் முதன் முதலாக இந்த மருத்துவமனையில்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்படி கேஸ்ட்ரோ என்டாலஜி, லேப்ராஸ்கோபிக் மற்றும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைக்கான ஆசியாவின் முன்னணி மருத்துவமனைகளில் ஒன்றான ஜெம் மருத்துவமனையில் இன்று புதுச்சேரியில் ஜெம் கல்லீரல் மையம் திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இலவச சிகிச்சை முகாமை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி இந்த முகாமினை தொடங்கி வைத்தார். இந்த இலவச கல்லீரல் முகாமில் புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன் அடைந்தனர். புதுச்சேரியில் தொடர்ந்து சுகாதார சேவைகளை வழங்குவதில் சிறந்து விளங்கும் ஜெம் மருத்துவ குழுவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் பழனிவேலு, மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் செந்தில்நாதன், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ்,
இன்று ஜெம் மருத்துவமனையில் ஸ்பெஷல் லிவர் கிளினிக் துவக்க விழா இன்று இனிதே நடைபெற்றது. என்னோட இருப்ப இருக்கிறவங்க வந்து இப்படி இருந்து வரேன் அறிமுகப்படுத்துறவங்களுக்கெல்லாம் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ், இவர் வந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர். சென்னை மற்றும் புதுச்சேரியில அவருடைய சேவையை அவர் வந்து துவங்கியிருக்கிறார். நான் டாக்டர் செந்தில்நாதன், இயக்குனர், ஜெம் மருத்துவமனை. இந்த பக்கம் இருக்கிறது டாக்டர் சசிகுமார், கல் குடல் நோய் மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர், மற்றும் சுகுமார், குடல் நோய் சிகிச்சை அறுவை சிகிச்சை நிபுணர். இவங்க ரெண்டு பேருமே வந்து புதுச்சேரி ஜெம் மருத்துவமனையில இருக்கக்கூடிய அறுவை சிகிச்சை நிபுணர்களா இருக்கிறாங்க. இன்று இந்த கல்லீரல் ஸ்பெஷல் கிளினிக்கை துவக்க துவக்க வைப்பதற்காக புதுவை முதலமைச்சர் மாண்புமிகு திரு என் ரங்கசாமி அவர்கள் இந்த ஸ்பெஷல் லிவர் கிளினிக்கை ஜெம் புதுச்சேரி ஜெம் மருத்துவமனையில துவங்கி வச்சிருக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கல்லீரல் நோய்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. பல்வேறு காரணங்களால இப்போ வந்து ஃபேட்டி லிவர் இல்லாதவங்களே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு கல்லீரல கொழுப்போ அதை சுருங்கு சுருங்கி கல்லீரலை பாதிச்சு அதனால பொதுமக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. அதற்கான தகுந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து விடுபடலாம். மேலும் அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு, தடுக்கும் முறைகள் என்ன அப்படின்னு வலியுறுத்தும் விதமாக புதுச்சேரி ஜெம் மருத்துவமனையில கல்லீரலுக்கென பிரத்யேகம் ஒரு சிறப்பு மருத்துவ பிரிவை வந்து இன்று ஏற்படுத்தி இருக்கிறோம். அதை துவக்கி வைப்பதற்காகத்தான் புதுச்சேரி முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு வந்து அதை துவக்கி வைத்தார்கள்.
மீண்டும் முக்கிய செய்திகள். இதயா கல்லூரியில் இருபது ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இதயா இருபது என்னும் பெருவிழா கொண்டாட்டம். புதுச்சேரியில் இன்று ஏழு மையங்களில் நீட் தேர்வினை நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். புதுச்சேரி ஜெம் மருத்துவமனையில் இலவச கல்லீரல் சிகிச்சை முகாம் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.